மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி பல அதிர்ச்சியான தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க. குறிப்பாக இந்தியாவினுடைய தேச பாதுகாப்பு சம்பந்தமான மிக முக்கியமான 5 கேள்விகளை வந்து மோடி அரசாங்கத்தின் முன் சமர்ப்பிச்சிருக்காங்க. ஆனா இதுவரைக்கும் அந்த கேள்விகளுக்கு அமித்ஷாவோ மோடியோ வாயே திறக்காம ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவினுடைய உளவுத்துறை, இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை, இந்த ரெண்டுக்குள்ள நடந்த மிக முக்கியமான கடித போக்குவரத்துகள் என்னென்ன நடந்திருக்குது அப்படிங்கிறது குறித்து மிக முக்கியமான ஆதாரங்களை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த ஆதாரங்கள் இன்னைக்கு வட இந்தியா முழுக்க பரபரப்பான விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கு. எதுக்காக மம்தா பானர்ஜி திடீர்னு இது மாதிரியான ஆதாரங்களை வெளியிடணும்? குறிப்பாக இந்திய உளவுத்துறை சார்ந்த பல விஷயங்களை பொது வெளியில ஏன் கேள்வியா முன் வச்சிருக்கிறாங்க? இதுக்கு பின்னாடி நடந்துட்டு இருக்கக்கூடிய அரசியல் என்ன? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். தொடர்ச்சியாக மோடி அரசாங்கத்தை வந்து நேரடியான கேள்விகள் கேட்கக்கூடிய மிக முக்கியமான மாநிலமா இருக்கிறது வெஸ்ட் பெங்கால், அதாவது மேற்கு வங்கத்தினுடைய முதலமைச்சர் மம்தா பானர்ஜி. குறிப்பா தமிழ்நாடு எந்த அளவுக்கு மத்திய அரசாங்கம் குறித்து நேரடியான கேள்விகளை கேட்டுட்டு இருக்காங்களோ அதே போல மேற்கு வங்கமும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியா மோடி அரசாங்கம் பண்ணக்கூடிய அனைத்து ஊழல்களா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம பல நிர்வாக முறைகேடுகளா இருக்கட்டும், எல்லாத்தையும் வெளிப்படையான கேள்விகளை கேட்டுட்டு இருக்காங்க. பாராளுமன்றத்தில் மம்தா பானர்ஜி கட்சியினுடைய மிக முக்கியமான எம்பி அபிஷேக் பானர்ஜி வெளிப்படையான சில விஷயங்களை வந்து தொடர்ச்சியா பேசிட்டு வந்துட்டே இருந்தாரு. இப்ப சில தகவல்களை வெளியிட்டு இருக்கிறாரு. இந்த அபிஷேக் பானர்ஜி தான் அடுத்த திரிணாமுல் காங்கிரசினுடைய தலைவராக வரப்போறார். மம்தா பானர்ஜியினுடைய அண்ணன் பையன் தான் அவரு. இவர் மேற்கு வங்க அரசியலினுடைய மிக முக்கியமான நம்பிக்கையா செயல்பட்டு இருக்கிறாரு. இவர் பாத்தீங்க அப்படின்னா 5 மிக முக்கியமான கேள்விகளை திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி சார்பாக வெளியிட்டிருக்கிறார். அந்த கேள்விகள் எல்லாமே மோடி அரசாங்கத்தை நேரடியாகவே அவங்க பண்ண தவறுகளை அம்பலப்படுத்துற மாதிரி இருக்கு. அதுல குறிப்பாக முதல் விஷயம் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, massive breach in national security அப்படிங்கிறாரு. இந்தியாவினுடைய தேச பாதுகாப்பு மிக மோசமாக பிரீச் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிறாரு. குறிப்பாக அவர் எதை மையமாக வச்சு பேசுறாரு அப்படின்னா, காஷ்மீர்ல பஹல்காம்ல நடந்த மிக மோசமான தாக்குதலில் 26 இந்தியர்கள் சுட்டு கொலை செய்யப்பட்டார்கள் இல்லையா, அதை மையமாக வச்சு எப்படியெல்லாம் இந்தியாவினுடைய பாதுகாப்பு, அதாவது நேஷனல் செக்யூரிட்டி வந்து பிரீச் ஆயிருக்கு அப்படிங்கறத வெளிப்படையா கேட்கிறார். அதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்திய குடிமக்களை மிக மோசமாக சுட்டு கொன்ன அந்த தீவிரவாதிகள் 4 பேரும் எப்படி இந்தியாவுக்குள்ள வந்தாங்க, அவங்க இந்தியாவுக்குள்ள வர்றது கண்டிப்பாக இந்தியாவினுடைய உளவு பிரிவுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இந்தியாவினுடைய உளவு பிரிவுக்கு தெரியாம அவங்க உள்ள வந்து இங்கேயே தங்கி ஒரு 2-3 நாள் இருந்து அதுக்கு பிறகு இவ்வளவு பெரிய ஆபரேஷன்ஸை பிளான் பண்ணி நடத்தியிருக்காங்க அப்படின்னா இது இந்தியாவினுடைய உளவுத்துறையின் தோல்வி. அப்போ உளவுத்துறை தோல்வி அடைஞ்சிருக்கு அப்படின்னா இப்ப இருக்கக்கூடிய ஐபி, அதாவது இன்டெலிஜென்ஸ் பியூரோவினுடைய சீஃபை ஏன் நீங்க மாத்தாம அவருக்கு ஒரு வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்கீங்க பீரியடுங்கிற கேள்வியை முன் வைக்கிறாங்க. யாருகிட்ட இருந்து உங்களுக்கு பிரஷர் வந்தது, எதுக்காக பிரஷர் வந்தது, இவ்வளவு பெரிய தோல்வியை சந்திச்சிருக்கு இந்தியாவினுடைய உளவுத்துறை. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய இன்டர்னலா எல்லா செக்யூரிட்டியும் யார் பாக்குறாங்க அப்படின்னா ஐபி தான் பார்ப்பாங்க, இன்டெலிஜென்ஸ் பியூரோ தான் பார்ப்பாங்க. இந்தியாவுக்கு வெளியே இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயங்களை RAW சொல்லக்கூடிய ரிசர்ச் அண்ட் அனலைசிஸ் விங் தான் பார்ப்பாங்க. இப்போ ஒரு மாநிலத்துக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான உளவு பொறுப்பு அப்படின்னா அது பார்த்தீங்கன்னா சிபிசிஐடி பார்ப்பாங்க.
ஸோ அப்போ இவ்வளவு உளவு அமைப்புகள் இருக்கு. குறிப்பாக காஷ்மீருக்குள்ளேயும் சிபிசிஐடி இருக்காங்க, காஷ்மீருக்குள்ளேயும் ஐபி இருக்கிறாங்க. அப்போ இது எல்லாமே எப்படி ஃபெயிலியர் ஆச்சு? இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக காஷ்மீர் யார் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கா? முழுக்க முழுக்க இந்த மத்திய அரசாங்கம், ஹோம் மினிஸ்ட்ரி தான் காஷ்மீரை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கு. ஒரு மாநிலமாக இருந்ததை உடைச்சு மூணா மாத்தி இன்னைக்கு நேரடியாக உள்துறை அமைச்சகத்தின் கீழே வச்சிருக்காங்க. அப்போ ஒரு மாநிலத்துக்கு உள்ள இருக்கக்கூடிய உளவு பிரிவா இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமான உளவு பிரிவா இருந்தாலும் சரி, ஐபி இன்டெலிஜென்ஸ் பியூரோவா இருந்தாலும் சரி, எல்லா பொறுப்புமே அமித்ஷா கிட்ட தான் இருக்கு. அப்போ எப்படி உளவு பிரிவுக்கு தெரியாமல் அவர்கள் உள்ளே வந்திருப்பார்கள்? அப்போ உளவுத்துறை ஒரு மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சிருக்கு. இந்த தோல்விக்கு முழு பொறுப்பை யார் ஏற்கணும்? குறிப்பா ஹோம் மினிஸ்டர் தான் இருக்கணும். நியாயப்படி அவர் தான் பதவி விலகணும். ஆனா அவரும் பதவி விலகல. இந்தியாவினுடைய ஐபியினுடைய டைரக்டர் ஹெட்டா இருந்தார் பாத்தீங்களா, அவரும் விலகல இது வரைக்கும். இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அவரே வந்து ரிட்டையர்ட் ஆக போறாரு. அவருக்கு இன்னொரு வருஷம் போஸ்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவர் ரொம்ப பயங்கரமா வேலை பார்த்துட்டாரு, இந்தியாவை பயங்கரமா பாதுகாத்துட்டாரு, இங்க எந்த அட்டாக்கும் இல்லாம இந்தியாவுக்கான தகவல்களை உடனே அந்த தகவல்களை கொடுத்து மக்களை காப்பாத்திட்டார். அப்படிங்கிறதுனால ஒரு வருஷம் அவருக்கு வந்து எக்ஸ்ட்ரா எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இதை மம்தா பானர்ஜி கட்சியினுடைய எம்பி அபிஷேக் பானர்ஜி வெளிப்படையாக கேட்டிருக்காரு. இவ்வளவு பெரிய தோல்வி நடந்திருக்குல்ல, உங்க ஐபி டைரக்டர் இவ்வளவு பெரிய ஃபெயிலியரை சந்திச்சிருக்காருல, அவருக்கு எதுக்காக நீங்க வந்து பதவி வந்து இன்னொரு வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்றீங்க? இது ஒரு நியாயமான கேள்வி. வழக்கமா பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்டத்தில் தீ விபத்து நடந்துச்சு, ஒரு கள்ளச்சாராய விபத்து நடந்துருச்சு அப்படின்னா உடனே என்ன பண்றாங்க? கலெக்டரை மாத்துறாங்க, எஸ்பியை மாத்துறாங்க. ஒரு மர்டர் நடந்துச்சுன்னா உடனே கமிஷனர் மாத்துறாங்க. இது வழக்கமா ஒரு மாநிலத்துக்குள்ளேயே நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒட்டுமொத்த இந்தியாவில் மிக மோசமான பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு இந்த 26 பேர் கொலை. துரத்தி துரத்தி சுட்டு கொண்டிருக்காங்க. வெளிநாட்டுல இருந்து பக்கத்துல இருக்கக்கூடிய பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல இருந்து இந்தியாவுக்குள்ள வந்து பார்டர்ல வந்து உட்கார்ந்து தங்கி ட்ரைனிங் எடுத்து இங்க வந்து மக்களை சுட்டு கொண்டிருக்கான். இவ்வளவு பெரிய ப்ராசஸ் ஒரு தீவிரவாத கும்பல் செஞ்சிருக்கு அப்படின்னா இது யாருடைய தப்பு? முழுக்க முழுக்க இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர். அப்ப அந்த பொறுப்பு அவங்க ஏத்துக்க வேண்டாமா இல்லையா? அப்ப எதுக்காக இந்த டைரக்டரை, அதாவது ஐபியினுடைய டைரக்டரை அவரோட பீரியடை நீங்க எக்ஸ்டெண்ட் பண்றீங்க? இதுக்கு பின்னாடி என்ன அஜெண்டா? யார் சொல்லி நீங்க இதை பண்றீங்கன்னு வெளிப்படையா கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயம், selective use of surveillance technology அப்படிங்கிறாங்க. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 ஆண்டு இருக்கும், பெகாசஸ் அப்படிங்கிற வார்த்தை இந்தியா முழுக்க வந்து ஒரு பெரிய விவாத பொருளாக மாறிச்சு. பெகாசஸ் அப்படிங்கிற ஒரு சாஃப்ட்வேர் பல கோடி, 5 கோடிங்கிறாங்க, 6 கோடிங்கிறாங்க, அது எவ்வளோன்னு தெரியல. அதை தயாரிக்கிறது இஸ்ரேல். அந்த பெகாசஸ் என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா ஃபோனில் செட் பண்ணி விட்டு யார் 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 கூட பேசுகிறாங்க, எங்கே போகிறாங்க, எங்கே வர்றாங்க, அவங்களுடைய பேங்க் டிரான்சாக்ஷன் என்ன நடந்துட்டு இருக்கு எல்லாத்தையுமே வாட்ச் பண்ண முடியும். இது இந்தியாவில் பத்திரிகையாளர்கள், ஜட்ஜு, அரசியல்வாதிகள்னு எல்லாத்தையும் இந்த பெகாசஸை பயன்படுத்தி ட்ராக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் ஒயர் பத்திரிகை மிக டீட்டெயிலாக 3 பாகமாக கட்டுரை வெளியிட்டாங்க. எப்படியெல்லாம் வந்து இந்த பெகாசஸை பயன்படுத்தி என்னென்ன ஃப்ராடு வேலையெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு. இந்த பெகாசஸை வந்து இஸ்ரேல்கிட்ட வாங்கியிருக்கு இந்தியா அப்படிங்கிறது எல்லாமே புருவாகி பெரிய பரபரப்பு கிரியேட் பண்ணுச்சு.
வெளிப்படையா அபிஷேக் பானர்ஜி கேட்கிறார், அதாவது மம்தா பானர்ஜியினுடைய கட்சியை சார்ந்த எம்பி, நீங்க எதிர்கட்சி சார்ந்தவங்களை ஒட்டு கேட்கணும், அவங்கள உளவு பார்க்கணும் அப்படின்னா சர்வதேசத்துல வெளிநாடுகள் இருந்து கோடிக்கணக்கில் செலவு பண்ணி நீங்க பெகாசஸ் சாஃப்ட்வேர் வாங்குறீங்க, கம்ப்யூட்டர் டெக்னாலஜி வாங்குறீங்க, இதை வாங்குறீங்க, அதை வாங்குறீங்க அப்படிங்கிறாங்க. ஆனா தீவிரவாத செயலில் ஈடுபடுறான், இந்திய குடிமக்களை சுட்டுக் கொல்றான், இந்தியாவினுடைய தேசத்துக்கு பாதுகாப்பு இல்லாத வேலைகளை செய்யறான், அவனை நீங்க ஏன் இந்த சாஃப்ட்வேரை பயன்படுத்தி ஏன் அவனை வந்து அவனுடைய நடவடிக்கைகளை வந்து நீங்க வந்து செக் பண்ணல, அவன் யார் யார்கிட்ட பேசிட்டு இருக்காங்க, எங்கெங்க நடமாட்டங்கள் இருக்கு, இதெல்லாம் ஏன் நீங்க விசாரிக்கல? இந்த கேள்வி அவர் வெளிப்படையாக கேட்கிறார். இது ஒரு நியாயமான கேள்வி. ஒரு 4-5 ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவோட ஒரு மிக முக்கியமான வழக்கு மையமாக வச்சு இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து ஜனநாயக சக்திகளையும், அது லாயர்ஸாக இருக்காங்க, பத்திரிகையாளர்கள், காலேஜ் ப்ரொஃபசர்ஸ்னு ஒரு பெரிய கூட்டத்தையே வந்து இந்த மோடி அரசாங்கம் கைது பண்ணுச்சு. அதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மோடியவே வந்து அவரோட உயிருக்கே அச்சுறுத்தல் பண்ணுற மாதிரியான வேலைகளை இவங்கெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் இவங்க வந்து கைது பண்ணி அவங்கெல்லாம் ஜெயிலில் வச்சு 5 வருஷமா ஜெயிலில் தான் இருக்காங்க. இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்க ஃபோனில் இது நடந்துச்சு, அது இருந்துச்சு, அவங்க லேப்டாப்ல இருந்து இமெயில் போயிருக்கு, அது போயிருக்கு, இது போயிருக்குன்னு பல குற்றச்சாட்டுக்களை முன் வச்சாங்க. பிற்பாடு என்ன தெரிய வந்துச்சு அப்படின்னா, இப்போ வந்து போலீஸோ இன்டெலிஜென்ஸோ சொல்கிறாங்க இவருடைய மெயிலிருந்து இந்த மெயில் போயிருக்கு அப்படின்னு எல்லாம் சொல்லும்போது, அந்த லேப்டாப்பையே யாரோ ஹேக் பண்ணி அந்த லேப்டாப்புக்குள்ளேயே சில மெட்டீரியல் இன்சர்ட் பண்ணி இமெயிலே இன்சர்ட் பண்ணி சில வேலைகளை செஞ்சிருக்கிறாங்க. அதெல்லாம் நாங்கள் செய்யலை, எங்கள் லேப்டாப்பை சீஸ் பண்ணி அதுக்கு பிறகு போலீஸ் செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த வழக்கில் கைதாகி ஜெயிலில் இருந்து இப்போ பெயிலில் வந்த சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ இந்த பெகாசஸ் மாதிரியான மிக மோசமான நாசகர சக்தி கொண்ட இந்த சாஃப்ட்வேர்ஸ் எல்லாமே எதுக்கு பயன்படுத்துது அப்படின்னா, இந்தியாவினுடைய சொந்த குடிமக்கள், அரசாங்கத்தை கேள்வி கேட்க குடிமக்களுக்கு எதிராக இது பயன்படுத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ அப்போ ஏன் இது மாதிரியான சாஃப்ட்வேர்ஸை நீங்கள் தீவிரவாதிகளை வந்து கண்காணிக்கிறதுக்கு பயன்படுத்தலை அப்படின்னு நியாயமாக ஒரு கேள்வி கேட்குறாங்க. உண்மையிலேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா பார்டருக்குள்ளே வந்து இந்திய மக்களை வந்து இந்த அளவுக்கு சுட்டு கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய நடமாட்டம் குறித்து அட்வான்ஸ்டு சாஃப்ட்வேர் டெக்னாலஜியை பயன்படுத்தி நீங்கள் ஏன் கண்டுபிடிக்கல? அப்போது நீங்கள் முழுக்க முழுக்க கோடிக்கணக்கில் பணம் செலவு செஞ்சு உள்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் பகைக்காக வேலை செய்கிறீங்க, எதிர்கட்சியை மிரட்டுறீங்க, பத்திரிகையாளர் மிரட்டுறீங்க, லாயர்ஸை மிரட்டுறீங்க, மாணவர்களை மிரட்டுறீங்க, இந்த வேலை தான் நீங்கள் செய்ய போறீங்களா அப்படிங்கிற கேள்வி முன்வைக்கிறாங்க. மூணாவது மிக முக்கியமான ஒரு கேள்வி, யூஎஸ் பிரசிடென்ட் குறித்தான கேள்வி. அதாவது பகல்காம் தாக்குதல் அப்ப என்ன சொன்னார் அப்படின்னா, பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கு ஒரு சண்டை நடந்துருந்துச்சு. இந்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சண்டை திடீர்னு நினைச்சு ஒரு 24 மணி நேரம் கேப்ல திடீர்னு நினைச்சு. ஏன் இந்த சண்டை நினைச்சுன்னு கேட்டப்ப, இல்லை இல்லை பாகிஸ்தான் எங்கள்கிட்ட கெஞ்சினாங்க அப்படின்னு இந்தியா தரப்புல சொல்றாங்க. பாகிஸ்தான் வாயை மூடிட்டு அமைதியாக இருந்துச்சு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவினுடைய பிரசிடென்ட் ட்ரம்ப் என்ன சொன்னார், நான் சொல்லித்தான்ப்பா எல்லாத்தையும் நிறுத்திட்டாங்க அப்படின்னாரு. இதை ஒரு தடவை சொன்னாரா? 10 தடவை சொன்னார். நான் சொல்லித்தான் நிறுத்தினாங்க, நான் சொல்லித்தான் நிறுத்தினாங்க, நான் சொல்லித்தான் நிறுத்தினாங்க அப்படின்னாங்க. நாம என்ன கேட்குறோம் அப்படின்னம்னா, இங்க இந்திய மக்களை ஒருத்தன் சுட்டு கொண்டிருக்கான். ஒட்டுமொத்த தேசம், எதிர்கட்சி, ஆளுங்கட்சி, மாநில கட்சி, மாநாடு கட்சி, எல்லா கட்சியும் அவங்க கூட நிற்கிறாங்க.
எல்லாரும் என்ன சொல்றாங்க, யார் சுட்டவனோ அவனை கண்டுபிடிங்க, சுட்டுட்டு இந்தியா விட்டு வெளியே போயிட்டான், அவன் இது வரைக்கும் அவனை பிடிக்கவே இல்லை, அவனை பிடிச்சி அவனை தூக்கில் போடுங்க, அவனுக்கு உரிய தண்டனை வாங்கி கொடுங்க, தேசமே ஒரே குரலாக உங்களோட நிற்கிது அப்படிங்கும்போது அமெரிக்காலேருந்து ஒருத்தர் சொன்னார் அப்படின்னு நீங்கள் நிறுத்திட்டீங்களே, இதுதான் தேசபக்தியாங்கிற கேள்வி எல்லாத்துக்கும் வருது. இப்போ இதைத்தான் வந்து பேனர்ஜி வேற வேற லாங்குவேஜில் கேட்குறாரு. நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணுறீங்களே, மொத்த தேசம் உங்களோட இருக்கும்போது இப்படி பண்ணிட்டீங்களே, அமெரிக்காக்காரர் சொல்றாரு அப்படின்னு. அதில் வேற ட்ரம்ப் சொல்றாரு, நான் வந்து வர்த்தகத்தை மையமாக வைத்து சில விஷயங்கள் பேசிய உடனே தான் இந்த போர் நிறுத்தப்பட்டுருச்சு அப்படிங்கிறாங்க. அதாவது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சண்டை வந்துச்சு அப்படின்னா வர்த்தக ஆதரவு நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவாரு அப்படின்னு சொன்னதாக மிரட்டினாரு. இந்த கதையெல்லாம் விடுறாங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னா அமெரிக்கா சொல்லியிருக்கு, அதனால யுத்தத்தை நிறுத்திட்டாங்க. ஏன் இந்திய குடிமக்கள், இந்திய எதிர்க்கட்சிகள், இந்திய எம்பிக்கள் இந்தியாவினுடைய இறையாண்மை, இந்தியாவினுடைய மக்களுடைய குரலை கேட்காமல் அமெரிக்கா சொல்லுச்சு அப்படின்னு நீங்க வந்து ஒரு யுத்தத்தை வந்து நிறுத்துறீங்க? இப்போ ஒன்றும் இல்லை, ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் கடந்த 24 மணி நேரமாக கடுமையான சண்டை. இந்த சண்டையை நிறுத்துங்க அப்படின்னு அமெரிக்கா சொல்லுது. ஈரான் நிறுத்தவா போறாங்க, இல்லை இஸ்ரேல் நிறுத்தவா போறாங்க? அவங்கவுங்க அவங்கவுங்களுள்ள அடிக்கிறாங்கல்ல, அவங்க ரெண்டு நாடு பகை நாடு, ரெண்டும் சண்டை போடுறாங்கல்ல, யாருமே அவங்களோட இறையாண்மைக்குள்ள தலையிட முடியாது அப்படின்னு அவங்க தெளிவா இருக்காங்கல்ல. இந்த தெளிவு ஏன் நம்ம நாட்டுக்கு இல்லைங்கிற கேள்வியை பானர்ஜி வைக்கிறார். இது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் ஒன்று இருக்கு. அப்போ காஷ்மீர் வந்து பாதி பாகிஸ்தான் வச்சிருக்கு, பாதி நம்ம இந்தியா இருக்கு. அந்த காஷ்மீரும் நம்ம காஷ்மீர் தான். அதை ஏன் இன்னைக்கு வரைக்கும் நீங்க வந்து போய் பிடிச்சி ரீட்டைன் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அது ஒரு நியாயமான ஒரு கேள்விதான். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த இந்தியா பாகிஸ்தான் யுத்தமெல்லாம் முடிஞ்ச உடனே மோடி அரசாங்கம் என்ன பண்ணுச்சு அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய எம்பிக்கள் குழு கிட்டத்தட்ட ஒரு 33 நாடுகளுக்கு அனுப்பிச்சு வச்சாங்க. நம்ம கனிமொழி அவர்கள்லாம் கூட போயிருந்தாங்க. கட்சி பேரமே கிடையாது, ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, அந்த கட்சி, இந்த கட்சி, எல்லா கட்சியில கூடிய எம்பிக்கள் எல்லாத்தையும் மொத்தமாக பைய வந்து கையில் கொடுத்து நீங்கள் வந்து நாடுகளுக்கு போங்க, அங்கே போய் உட்காந்து பேசுங்க, நம்ம சண்டை ஒரு நியாயமான சண்டை, நாங்கள் வந்து உண்மையிலேயே வந்து பாகிஸ்தான் எதிர்த்து சண்டை போட்டதில் ஒரு உண்மை இருக்குது, நேர்மை இருக்குது, நியாயம் இருக்குன்னு தயவு செஞ்சு போய் சொல்லுங்க அப்படின்னு ஒரு குழு அனுப்பிச்சிங்கல்ல. அந்த குழு போயிட்டு வந்ததுக்கு பிறகு இது வரைக்கும் என்ன ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு, எத்தனை நாடு நம்ம தரப்பினுடைய நியாயத்தை ஏற்கிறாங்க, அது குறித்து சப்போர்ட் பண்றாங்க. பாகிஸ்தான் பண்ணது தப்பு, இந்தியா பண்ணது சரி, அந்த நாட்டு பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீருக்குள்ள தீவிரவாதிகளுக்கு வந்து பயிற்சி எடுக்கிறதுக்கும் அங்கே அவங்கள தங்க வைக்கிறதுக்குமான இடத்த அந்த நாடு கொடுக்குது, இது வந்து அந்த நாடு பண்ணக்கூடாது, இதுதான் நமக்கு தேவையான ஸ்டேட்மெண்ட். எத்தனை நாடு இந்த எம்பிக்கள் குழு போயிட்டு வந்ததுக்கு பிறகு இந்த சப்போர்ட்டை கொடுத்தாங்க? அப்போ எதுக்காக எம்பிக்கள் குழு அனுப்பிச்சிங்க? சும்மா ஜாலியாக டூர் போகிற மாதிரி போயிட்டு அங்கே உட்காந்து பேசிட்டு அங்கே ஒரு ப்ரெஸ் மீட்டை கொடுத்துட்டு இங்கே வந்து இப்படி எல்லாத்துலேயும் டாட்டா காமிச்சிட்டு இங்கே ஒரு ப்ரெஸ் மீட்டை கொடுத்துட்டு இது வேஸ்ட்டு தானே. அப்போ எதுக்காக இந்த ப்ராசஸ் நடந்துச்சு? இது டோட்டலி டிப்ளமசி ஃபெயிலியர் அப்படிங்கிறாரு. அதாவது ராஜதந்திர உறவுகள் இருக்கு பார்த்தீங்களா, இதுல ஒரு மிகப்பெரிய தோல்வி இருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயத்தை அவர் ரொம்ப முக்கியமாக முன்வைக்கிறாரு. எங்க போனாலும் நான் தான் விஸ்வகுரு, நாட்டையே நான் தான், உலகத்தையே நான் தான், எல்லாத்தையும் நான் தான் கட்டுப்படுத்துறேங்கிறாரு. திடீர்னு அவர் நினைச்சாருன்னா இஸ்ரேல் போர் யுத்தத்தை நிறுத்திடுவாரு, உக்ரைன் போர் நிறுத்திடுவாரு, இன்னும் அந்த போரை நிறுத்திடுவாரு, இந்த போரை நிறுத்திடுவாருன்னு எல்லாம் சொல்றாரு. ஆனா மணிப்பூர் கலவரத்தை மட்டும் இது வரைக்கும் நிறுத்தலை. போன வாரம் கூட மிகப்பெரிய கலவரம், தீ விபத்து, மக்கள் கொல்லப்பட்டு இருக்காங்க. ஸோ ஆனா சர்வதேச யுத்தங்களை நிறுத்தக்கூடிய ஒரு விஸ்வகுருன்னு சொல்றீங்களே, நீங்க இந்த யுத்தத்துக்கு பிறகு, அதாவது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில நடந்த ஒரு தற்காலிகமான தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தான் மேல இவ்வளவு குற்றச்சாட்டுகள் இருக்கும் போதும் எதுக்காக IMF கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா $1 பில்லியன் வந்து எதுக்காக அவங்களுக்கு வந்து ஒரு ஃபினான்ஷியல் அசிஸ்டன்ஸாக கொடுத்தாங்க? அது மட்டும் இல்லாமல் வேர்ல்டு பேங்க் ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக 40 பில்லியனை வந்து அஷ்யூர் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் எதுக்கு நடக்குது? நீங்க என்ன சொல்றீங்க, அந்த நாடு தப்பு பண்ணிருச்சு, பாகிஸ்தான் அங்கே தான் தீவிரவாதிகள் ட்ரெயின் பண்ணி அனுப்பிச்சாங்க, நாம உலகத்திலேயே ஒரு மிக முக்கியமான நாடா வளர்ந்துட்டோம், ஆசியாவிலேயே பெரிய நாடு, நம்ம சொன்னா எல்லா நாடும் கேக்குன்னு நீங்க சொன்னீங்க. தாக்குதல் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு 24 மணி நேரம் கூட ஆகல, IMF, அதாவது அமெரிக்காவினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய IMF $1 billion அவங்களுக்கு கொடுக்குறான். வேர்ல்டு பேங்க் $40 billion financial assistance investments. அப்போ இது டோட்டலி ஒரு டிப்ளமசி ஃபெயிலியர் இது. அப்போ நீங்க உலகத்துக்கு மத்தியில நான் ஒரு பெரிய ஆளுன்னு இந்தியாக்குள்ள சொல்லிட்டு இருக்கீங்களே தவிர, உங்களுக்கு எதிராக, இந்திய மக்களுக்கு எதிராக, இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு எதிராக அமெரிக்காவும் மற்ற நாடுகளும் டைரக்டா வெளிப்படையா பாகிஸ்தானுக்கு ஆதரவு கொடுத்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ நீங்க இவ்வளவு நாள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? கேட்டா நான் இந்திய உலகம் முழுக்க சுத்தினேன் அப்படிங்கிறாரு. வெளிப்படையாக பாராளுமன்றத்தில் வந்து வைகோ அவர்கள்லாம் கூட சொன்னாங்க, அவர் பேர் பிரைம் மினிஸ்டரா இல்ல பிக்னிக் மினிஸ்டரான்னு சொன்னார். ஏன் அப்படின்னா அவர் பாராளுமன்றத்துக்கே வர்றது கிடையாது, அட்டன்ஸ் is very poor, உலகம் முழுக்க சுத்திட்டு இருக்காரு. கேட்டா ராஜதந்திரத்தை வளர்க்கிறார்கள் ஒவ்வொரு நாட்டோட உறவு. இப்ப சமீபத்தில் பாத்தீங்கன்னா சைப்ரஸ் போயிருக்காரு. தமிழ்நாட்டில் ஒரு கோயம்புத்தூரோ இல்லை வந்து சென்னையோ ஒரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தொகை கூட அந்த நாட்டில் இல்லை. ஆனா அந்த நாட்டில் போய் இறங்கி அந்த நாட்டோட உரையாடுறாரு. கேட்டா டர்க்கியோட அந்த நாடு வந்து சண்டையில் இருக்கு, டர்க்கி பாகிஸ்தானுக்கு ஆதரவா இருக்கு, நம்ம போனா ஒரு ராஜதந்திர நகர்வாக அந்த சைப்ரஸ் தீவை நம்மளோட வந்து ஒரு நெருக்கமான உறவு கொண்டு வரலாம், நம்ம பயங்கரமா வந்து டிப்ளமசியா யோசிக்கலாம், இந்த கதெல்லாம் பேசுறீங்க. இந்த டிப்ளமசிக்காகவே இந்த வெளியுறவுத்துறை அமைச்சகத்துக்கு கிட்டத்தட்ட 2 லட்சம் கோடி செலவு பண்ணப்பட்டிருக்கு கடந்த 10 ஆண்டுகளில். அதைத்தான் அபிஷேக் பானர்ஜி சொல்றாரு. 2 லட்சம் கோடி செலவு பண்ணி இங்க ஒரு துறை இருக்கு, ராணுவத்துக்கு இணையா நீங்க செலவு பண்ணிட்டு இருக்கீங்க இந்த துறைக்கு. 2 லட்சம் கோடி செலவு பண்ணி இவ்வளோ பெரிய வெளியுறவுத்துறை அமைச்சகம் இருக்கு, IFS officers இருக்காங்க, அது மட்டும் இல்லாம அம்பாசிடர்ஸ் இருக்காங்க, ஹை கமிஷனர்ஸ் இருக்காங்க, இவ்வளவு பேர் இருக்காங்க. ஆனா பாகிஸ்தானுக்கு பல ஆயிரம் கோடி இந்த யுத்தத்துக்கு பிறகு உதவிகள் வந்து அமெரிக்கால இருந்து வருது, வேர்ல்டு பேங்க்ல இருந்து வருது, IMFல இருந்து வருது. நீங்க என்ன டிப்ளமசி பண்ணீங்க, என்ன ராஜேந்திர நகர்வுகள் செஞ்சீங்க அப்படின்னு வெளிப்படையா கேட்கிறார். இது ஒரு நியாயமான கேள்வி. அப்ப நீங்க கடந்த 10 ஆண்டுகளாக நான் விஸ்வகுருன்னு ஊர் முழுக்க சுத்திட்டு வந்தது எல்லாமே பொய்யா அப்படிங்கிற கேள்வியை மம்தா பானர்ஜியினுடைய கட்சியை சார்ந்த அபிஷேக் பானர்ஜி கேட்கிறார். அப்போ இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக எடுத்து வச்சு பார்க்கும்போது இந்த பகல்காம் தாக்குதலில் வந்து மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் எவ்வளவு கோடி செலவு பண்ணியாச்சு, ராணுவத்துக்கு செலவு பண்ணிட்டோம், வெளியுறவுத்துறை அமைச்சர் எல்லாம் பண்ணிட்டோம். இது வரைக்கும் அந்த 4 பேர் மக்களை வந்து சுட்டு கொண்டு போனாங்க இல்லையா, அவங்கள பிடிக்கவே இல்லை. அவங்க என்ன ஆனாங்க, எங்கே போனாங்க, அவங்க யாரு, ஏன் இது குறித்து வாயே திறக்காம மோடி அரசாங்கம் இருக்கு? அட்லீஸ்ட் ஒரு அறிக்கையாவது கொடுக்கணுமா இல்லையா? அந்த 4 பேர் யாரு, அவன் இப்போ எங்க இருக்கிறான், சுட்டுக்கொன்னா சுட்டுக்கொன்னு சொல்லு, இல்லை தப்பிச்சுட்டு போயிட்டானா தப்பிச்சு போயிட்டான்னு சொல்லு, எங்க இருக்கான்னு கண்டுபிடி, இல்லை தெரியலன்னா அது கடைசியில் சொல்லு. எதுவுமே சொல்லாம வாய் மூடி அமைதியா இருக்கிறீங்களே, எதுக்காக இந்த இந்திய மக்கள் முன்னாடி இவ்வளவு உண்மைகளை நீங்க மறக்கிறீங்க? உங்களுடைய ஒட்டுமொத்தமான தேச பாதுகாப்பு அப்படிங்கிறதும் வெளியுறவு கொள்கை அப்படிங்கிறது எல்லாமே ஒரு தோல்வியான விஷயம். இது எல்லாமே வந்து நீங்க வந்து ஃபேப்ரிகேட் பண்ணி ஏமாத்துறீங்க மக்களை அப்படிங்கிறத பல கேள்விகளினூடாக மம்தா பானர்ஜி கட்சியினுடைய மிக முக்கியமான எம்பி, அடுத்த திரிணாமுல் காங்கிரசினுடைய தலைவர் திரு அபிஷேக் பானர்ஜி கேட்டிருக்கார். ஆனால் இதுவரைக்கும் மோடி அரசாங்கத்தின் தரப்பிலிருந்தோ இல்லை உள்துறை அமைச்சகத்திலிருந்தோ இல்லை வெளியுறவுத்துறை அமைச்சகத்திலிருந்தோ யாருகிட்டிருந்தும் எந்த பதிலும் வரவே இல்லை. இனிமேலும் வருமா என்ற சந்தேகம் இருக்கிறது. நாம பொறுத்திருந்து பார்ப்போம், மோடி அரசாங்கம் இந்த கேள்விகளுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க. மம்தா பானர்ஜி கேட்டிருக்கக்கூடிய இந்த 5 கேள்விகளுக்கும் ஏதாவது ஒரு பதிலாவது மோடி அரசாங்கத்திடம் வந்து வருமா என்று எதிர்பார்ப்போம்.